சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். சிவபெருமான் காட்சி தரும் முறை என்ன என்ற கேள்விக்கு விடையினை காண்போம். தூயவனான சிவபெருமான் உலகப் பொருட்களால் அறிவு வேறுபடும் தன்மையில்லாத சிவஞானிகளுக்கு அவர்கள் விரும்பிய எந்த இடத்திலும் எந்த வேளையிலும் காட்சி தருவான். யோக சித்தி பெற்ற யோகிகளுக்கு அவர்களின் நெஞ்சங்களாகிய மலர்களில் கலந்து நின்று அருள் புரிவான். தீயை வணங்கும் வேதியர்களுக்கு அத்தீயில் நின்றே அருள் செய்வான். ஏனைய அன்பர்களுக்கு அவர்கள் வணங்கும் சிவலிங்கம், அம்பலவாணர் முதலிய திருமேனிகளில் எழுந்தருளி அருள் வழங்குவான். இதனை சிவதருமோத்தரம் என்னும் நூலில் 154வது பாடலில் தவத்திரு மறைஞான சம்பந்தர் அருளியுள்ளார். இனி பாடலை காண்போம். துயக்கம் துடைத்த ஞானிகட்கு தோன்றும் எங்கும் துகள் இல்லான், மயக்கம் மறுத்த யோகர்க்கு மருவும் இதய மலர் மீதே, பயக்கும் பழத்தை பாவகனில் பார்ப்பார் தமக்கு பாங்கு உறவே, நயக்கும் உருவின் மற்றையவர் நாட உறைவன் நாள்தோறும் என்பதாகும். தூயவனான சிவபெருமான் சிவஞானி விரும்பும் இடத்தில் தோன்றி காட்சி தருவான். இது அருளாளர்கள் கண்ட அனுபவமாகும். கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரன் என எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே என்று கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் அருளியுள்ளார். அடுத்ததாக இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று திருவாதவூரர் அருளியுள்ளார். அடுத்ததாக திருமாலோடு நான்முகனும் தேடி காணொணாத தேவனை என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன், என்னுள்ளே தேடி கண்டுகொண்டேன் என்று அப்பர் பெருமான் மொழிகின்றார். அடுத்ததாக தீயினை கும்பிடும் பார்ப்பான் என்று சுப்பிரமணிய பாரதியார் பாடியுள்ளார். அடுத்து எது பாவித்திடினும் அதுவாகி வந்து அருள் செய் எந்தை நீ என்பது தாயுமான சுவாமிகளின் அருள்மொழி. திருச்சிற்றம்பலம்.